ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியோட கடைசி மேட்ச் இதுவா அப்படின்ற விஷயம் போயிட்டு இருக்கு. மூணு கேப்டனை பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வேர்ல்டு கப்புக்காக. அது மட்டும் இல்லாமல் லோ ஸ்கோர் மேட்சாக தான் இது இருக்கும். பிச்சு ரொம்ப மந்தமான நிலையில இருக்கு, ஒவ்வொரு டைமும் மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி ரோஹித் சர்மாவே சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். நம்ம இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கு நேரம் பார்த்தீங்கன்னா மேட்ச் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கோம். என்ன நடக்கும் அப்படின்னே தெரியவே தெரியாது. அப்படிதான் இருக்கு. அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இதுவரைக்கும் நடந்த எல்லா மேட்ச்லையும் வந்து இந்திய அணி செம்மையாக விளையாண்டுருக்கு. லோ ஸ்கோர் மேட்சை கூட பார்த்தீங்கன்னா அடுத்து துவம்சம் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் இந்த மேட்ச்ல வந்து கீ பிளேயர்ஸ் எல்லாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக ஒன்று பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கேம் சேஞ்சர் இது எல்லாமே ஒரு தனியாக பார்க்கலாம். ரோஹித் சர்மா விராட் கோலியோட கடைசி மேட்ச் இதுவா அப்படின்ற ஒரு விஷயம் தான் நேற்றுலேருந்தே போயிட்டு இருக்கு. ரோஹித் சர்மா இந்த மேட்ச் வந்து தோத்தாருன்னா கேப்டன்சியை விட்டுருவாரு, ஜெயிச்சாலும் விட்டுருவாரு. விராட் கோலியும் அதே மாதிரி தான் அப்படின்ற ஒரு விஷயமே போயிட்டு இருக்கு. ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை பார்த்தீங்கன்னா இப்போதான் ஜெயிச்சிருந்தாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய சர்க்கிள்கள் கேப்டன்ஷிப் எல்லாம் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கலாம் பார்த்தீங்கன்னா வீர் கொண்டு எழுந்து பார்த்தீங்கன்னா இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து சூப்பராகவே விளையாண்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னா, அவருக்கு என்னப்பா முப்பத்தெட்டு வயசாக போகுதுன்னு ரெண்டு மாசம் கழிச்சு இனிமேல் அவர் ஐபிஎல் தான் விளையாடுவார், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ற நேரத்தில் நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்தும் ஃபோருமா அடிச்சு பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச அளவு வந்து ரன்களை தேத்துறார் ரோஹித் சர்மா அவர்கள். ஐம்பது ரன்களுக்கு மேலே அடிக்க முடியாத வந்து திணறிக்கிட்டு தான் இருக்காரு. ஒருவேளை அவர் இதுல ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருவாரு. ஒரு வந்து ஒரு கௌரவத்தோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினைப்பாங்க. அவர் ஒரு சைடு இருக்க, விராட் கோலியும் அதே கண்டிஷன்ல இருக்கார், ஹண்ட்ரட்லாம் போறாரு, இப்படியே கௌரவத்தோட போயிருவாரு அப்படின்ற மாதிரி அவரையுமே சொல்றாங்க. அடுத்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை தான் முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓடி வேர்ல்டு கப் போறப்போது அடுத்து இந்திய அணி யாரு வழி நடத்துறது? டி டுவெண்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ரிட்டையர் ஆனேன்னு சொல்லிட்டாங்க. உடனே வந்து சூரியகுமார் யாரை வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனாக போட்டு ஓரளவு நல்லா டீசெண்டாக தான் போயிட்டு இருக்கு. அவர் மட்டும் விளையாட மாட்டேங்கிறாரு, ஐபிஎல்ல தான் விளையாடுறாரு. பார்த்தீங்கன்னா டீசெண்டாக தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு மூணு கேப்டனை பார்த்தீங்கன்னா சஜஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். உங்களோட கருத்துக்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாகவே சொல்லுங்கள். அந்த மூணு கேப்டன்ஸ் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர், ஹர்திக் பாண்டியா அண்டு சுப்மன் கில். அதிகப்படியான பெயர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சுமன் கில்க்கு தான் போவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மூணு பேர் பார்த்தீங்கன்னா பரிசீலனையில இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு பேர்த்துல வந்து ரோஹித் அடுத்து யார் கேப்டனாக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அவர் அப்படியே வந்து கேப்டன் பதவியிலேருந்து விலகிடுவார். அதாவது இந்த மேட்ச் முடிஞ்சோடனே ஒன்று அறிவிப்பை சொல்லுவார், ஓய்வு அறிவிப்பை சொல்லுவார். அப்படி இல்லை அப்படின்னா கேப்டன்சிலேருந்து விலகிடுவார். இந்த மூணு பேர்த்துல யாராச்சும் ஒரு ஆள் தான் வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சம பலத்துல வந்து இரண்டு அணிகளுமே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த சைடு மூணு ஸ்பின் நாலு ஸ்பின் இருக்கா, எங்க சைடுமே இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. இங்கிட்டு நீங்க ஹண்ட்ரட் அடிக்கிறீங்களா, ஆவரேஜ் பேட்டிங் ஆவரேஜ் இவ்வளோ சூப்பராக வந்து கே எல் ராகுல் வச்சிருக்காரா, எங்க சைடுமே ஆள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இரண்டு அணிகளுமே வந்து ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சது இல்லை அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து இப்போ வரைக்குமே வந்து அவ்வளோ ஒரு கியூரியாசிட்டியா இருக்கு. இப்படி இருந்தா எப்படிப்பா ஃபைனல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் பிச்சை பொறுத்தளவு ரோஹித் சர்மா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, பிச்சு கண்டிஷன் வந்து அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கு, ஓரளவு வந்து மந்தமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இது வரைக்கும் இந்திய அணி வந்து துபாய் இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்தில் வந்து விளையாண்டுருக்காங்க. அது அவங்க எல்லா மேட்சுமே அங்கே தான் விளையாண்டாங்க. மற்ற அணிகள் தான் வந்து பாகிஸ்தான் அண்டு துபாயின்னு சொல்லிட்டு மாறி மாறி போனாங்க இந்தியாக்காக. அந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது தான் வந்து கடைசியாக வந்து ஹையஸ்ட்டாக அடிச்சிருக்காங்க. அது போல முன்னாடி பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது இந்த மாதிரி லோ ஸ்கோர் மேட்சாக தான் இருந்துச்சு. இரநூத்தி அஞ்சுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணியை சுருட்டி இருந்தாங்க. அப்படி நம்ம பார்க்கும்போது முந்நூறு தொட வாய்ப்பு இல்லை. இந்திய அணி இது வரைக்கும் டாஸை ஜெயிக்கவே இல்லை. அது ஜெயிக்கலாட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லதாக தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஜெயிச்சாலும் என்ன பண்ண போகிறோம், அவங்க ஒன்று எடுப்பாங்க, பார்த்தீங்கன்னா ஏற்கு மாறா அமைஞ்சிருது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இந்திய அணி ஜெயிச்சிருக்காங்க. செகண்ட் பேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பிச்சில் ஜெயிச்சிருக்காங்க. அது ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வேர்ல்டு கப்புக்கு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வந்து எந்த கேப்டன் தலைமையில் வந்து நம்ம போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா முன்னாடியே நான் சொன்ன மாதிரி வந்து கீ பிளேயர்ஸ் வந்து யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நியூசிலாந்துக்கே போயிடுறேன். நம்ம டீமுக்கு வந்து நான் தனியாகவே வரேன். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிகமாக வந்து அந்த டீமில் வந்து நிறைய பேர் வந்து ஹண்ட்ரட் அடிச்சிருக்காங்க. டாம் லேத்தெல்லாம் இருக்கட்டும், will ஜாக்கா will எங்கா இருக்கட்டும், அப்புறமேட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அடிச்சிருக்காங்க. ரச்சின் ரவீந்திரா, கெயின் வில்லியம்சன் எல்லாருமே ஹண்ட்ரட் அடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு பயமா இருக்கு. நம்ம டீம்ல பார்க்கும்போது விராட் கோலி அடிச்சிருக்காரு, அப்புறமேட்டு சுப்மன் கில், இந்த மாதிரி ஒரு சில பிளேயர்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. ஹண்ட்ரட் அடிச்சா ஒரு பெரிய விஷயம் இல்லை. அங்க பார்க்கும்போது எல்லாருமே அடிச்சிருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாவே தான் இருக்கு. அதுல பார்க்கும்போது ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா ஒரு கீ பிளேயரா கண்டிப்பாவே இருப்பாரு. அதாவது அதிக ரன்ஸ் அடிச்சாங்கல்ல, அதுல வந்து இரண்டாவது இடத்துல இருக்காரு. இருநூத்தி இருபத்தி ஆறு ரன்கள் இருக்காரு. இது வரைக்கும் ரெண்டு ஹண்ட்ரட் போட்டிருக்காரு. பாத்தீங்களா எப்படி விளையாண்டுட்டு இருக்காரு. நம்மள்ட்ட அவரை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும், இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை. நம்ம சிஎஸ்கே பிளேயர் வேற, கொஞ்சம் பார்த்து நம்மளை கப்பு ஜெயிக்க விட்டாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு ஹென்றி அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பத்து விக்கெட் இது வரைக்கும் சாலிடாக எடுத்திருக்காரு. நம்மளை கொஞ்சம் மிரட்டக்கூடிய பிளேயராக தான் அவருமே இருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கேப்டன் சாட்னர், அவரை பொறுத்தளவு ஏழு விக்கெட் எடுத்திருக்காரு. பேட்டிங்லையும் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே ரன்னை தேத்திடுறாரு. இவங்க மூணு பேர் வந்து ஒரு கீ பிளேயராக இருந்து நம்மளை பயமுறுத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மற்ற எல்லாரும் பயமுறுத்த தான் போறாங்க. இப்போ கெயின் வில்லியம்சனா இருக்கட்டும், பிரேஸ்வெல்லா இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு சிலர் செட்டில்டாக தான் இருக்காங்க. இவங்க மூணு பேருமே ரொம்ப கீ பிளேயராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம டீமை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா விராட் கோலி கையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதிக ரன் அடித்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தேழு எடுத்து நான்காம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இப்போ ஒரு மேட்ச் வந்து ஹண்ட்ரட் அடித்தார். அவர் வந்து நல்ல விளையாண்டார், நூற்றி எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு அடித்தார். அவர் நல்ல விளையாண்டாரு அப்படின்னா தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து பவர் பிளேலே வந்து ரோஹித் சர்மா அவுட் ஆயிடுறாரு. இப்போ சுப்மன் கில்லும் ரெண்டு மேட்சா வந்து விளையாட மாட்டேங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் யாராச்சும் அவுட் ஆனா விராட் கோலி வந்து ஒரு ஐம்பது எண்பது இல்லை ஒரு ஹண்ட்ரட் போட்டு நின்னார்னா கண்டிப்பா வந்து இந்தியாவுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கிறது வருண் சக்கரவர்த்தி. இது வரைக்கும் இரண்டு மேட்சுகளில் விளையாண்டு பார்த்தீங்கன்னா செமியில தான் அவ்வளோ உள்ளே கூட்டு வந்தாங்க. ஏழு விக்கெட் எடுத்திருக்காரு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை தராரு. அந்த பிச்சில் வந்து ஸ்பின் சூப்பராகவே எடுக்கிறதுனால இவருக்கு மேல நம்ம நம்பி கட்டலாம்பா ட்ரீம் லெவன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுக்கப்புறமேட்டு அக்ஷர் பட்டேல், அவரை பொறுத்தவரைக்கும் அவரால் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாற்பது ரன்கள் அந்த மாதிரி தேத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச விக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா எடுத்துடுறாரு. இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா கீ பிளேயராக இருந்து இவங்க மூணு பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலே கண்டிப்பாக இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மற்ற எல்லாரும் சேர்ந்து பண்ணாங்கன்னா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ரோஹித் சர்மா ஒரு ஐம்பது அடிக்க, சுப்மன் கில் ஒரு நூறு அடிக்க, இவர் விராட் கோலி ஒரு எண்பது நூறு அடிக்க, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களே சூப்பராக விளையாண்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. டாஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஒரு வேளை தோத்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பேட்டிங் தான் எடுப்பாங்க. எடுத்து அவங்க அதிக ரன் செட் பண்ணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் வந்து நம்ம வந்து அவங்கள கட்டி எப்படி பார்த்தாலும் இரநூத்தி நாற்பதுக்குள்ளே முடிக்கணும். இவங்க என்ன பயம் அப்படின்னா பங்களாதேஷ்டே வந்து நாற்பத்தி ஆறாவது நாற்பத்தி ஏழாவது ஓவரில் முடிக்கிறாங்க, வெறும் இரநூத்தம்பது ரன் அடிச்சுட்டு. அதனால வந்து அதுவுமே ரொம்ப பயங்க பயமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா அதிகபட்சமாக ஒரு முந்நூறு ரன் நெருங்குற மாதிரி, இல்லை முந்நூறுக்கு மேலே எவ்வளோ போனாலும் லாபம் அப்படின்ற மாதிரி முந்நூறு நெருங்கி பார்த்தீங்கன்னா ரன் அடிச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஈஸியாகவே இருக்கும், அவங்கள கட்டுப்படுத்திடலாம். வருண் சக்கரவர்த்தி பவர் பிளேல ஓவர் போட வச்சு இந்த மாதிரி சமயம் பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் எடுத்த பிளேயரில் பார்த்தீங்கன்னா அவருமே இருக்காரு, வருண் சக்கரவர்த்தி இருக்காரு, அவங்க சைடு பார்த்தீங்கன்னா ஹென்ரியும் இருக்காரு. அதனால வந்து நம்ம நம்ம போட்டு கட்டுப்படுத்திடலாம். இவ்வளவும் இருந்து அனலைஸ் நம்ம எல்லாமே பண்ணி வச்சிருக்கோம். ஆனால் மேட்சில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. நிறைய விஷயங்கள் மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து கடைசி மேட்சாக வந்து விராட் கோலிக்கு ரோஹித் சர்மாக்கும் இருக்கக்கூடாது, இன்னும் அவங்க தொடரணும். ஏன்னா ரெண்டு பேருக்கு வந்து ஒரு ஒரு வயசு தான் டிஃப்ரெண்ட். இவருக்கு முப்பத்தெட்டு ஆக போகுதுன்னா அவருக்கு முப்பத்தாறு முப்பத்தேழு கிட்ட தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரையும் இது கடைசி மேட்ச் அப்படின்னு நினைக்கும் போது எப்படி தான் பார்த்தாலும் அடுத்த இருபத்தேழுக்கு வந்து ரெண்டு பேருமே வந்து டீமில் இருக்க மாட்டாங்க. அதுதான் ரொம்ப வருத்தமாகவே இருக்குது. ஏன்னா இந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் நல்லாவே தெரியும், நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்து வளர்ந்த வளர்ந்து ஒரு பிளேயர்ஸ் எல்லாம் அவங்க, அதாவது நம்ம பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா அவங்களோட க்ரோத் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அவங்க டீம்லலாம் இந்த மாதிரி போகணும்னு நினைக்கும் போது சச்சினுக்கு எப்படி ஒரு பிரியா விடை கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா, அவர் போகும்போது நம்மளுக்கெல்லாம் கண்ணில் தண்ணி வச்சு அந்த டெஸ்ட்டு இன்னும் நம்மளுக்கு ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ண போகிறாங்க, அதிர்ச்சி எதுவும் கொடுக்க போகிறாங்களா, இல்லை டெஃபினெட்லி not அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்ல போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், நம்ம இந்த சாம்பியன்ஸ் டிராஃபிக் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பரான சப்போர்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. அடுத்து என்ன பண்ணுவோம், ஐபிஎல் வந்து மிக விரைவில் வருது. உங்களோட பிடிச்ச டீமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெடிக்ஷன் வீடியோ, அனலைஸ், இந்த மாதிரி எல்லா வீடியோவும் போகிறதுக்காக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். எல்லா வீடியோவும் டெய்லியுமே அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு பொறுத்தளவு யார் அதிக ரன் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். யார் இந்திய அணி சார்பாக அதிக விக்கெட் எடுப்பான்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.